Siragadikka Aasai சீரியலில் இப்போ என்ன கண்டென்ட் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாவோட தம்பி சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் திருந்தவே இல்லை, அவன் இன்னும் அந்த திருட்டு தொழிலை பண்ணிக்கிட்டு தான் இருக்கான் அப்படிங்கிற விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சு muthu வந்து அடி அடின்னு அடித்து கையெல்லாம் முறுக்கி இப்போ வந்து சத்யா ஹாஸ்பிட்டலில் போய் இருக்கிறாப்புல. இப்போ ஹாஸ்பிட்டலில் போயும் வந்து பார்த்திங்கன்னா muthu வந்து சத்யாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாப்புல. ஆனால் அட்வைஸை கேட்டு திருந்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சத்யா இருந்துக்கிட்டு இன்னும் திருந்தவே மாட்டேங்கிறாப்புல. நான் அப்படி தான் நடந்துக்குவேன் அப்படின்னு தெனா விட்டா திமிருத்தனமாக முத்துக்கிட்டே பேசுகிறாங்க. இப்போ நம்ம மீனாவுக்கு டாக்டர் மூலியமாக வந்து உண்மை தெரியுது. ஸோ இவன் உன் தம்பி வந்து பைக்லேருந்து கீழே விழுந்த மாதிரி தெரியல, யாரோ கையை பிடிச்சி முறுக்கி இருக்கிறாங்க, அதனால தான் இப்படி ஃப்ராக்சர் ஆகிருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. இப்போ நம்ம மீனாவுக்கும் டவுட்டு வர ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம muthu வேறையா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே தப்பு தப்பாக தம்பியை பற்றி பேசியிருக்கிறாப்புல இல்லையா. ஸோ அதனால் வந்து அக்கா தங்கச்சி இவங்களோட சேர்ந்து meena போயிட்டு தம்பிக்கிட்ட யார் உன்னை அடித்தது, ஒழுங்காக உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சத்யா இருந்துக்கிட்டு மாமா தான் என்னை அடித்தார், அவர் போதையில் இருந்திருப்பாராட்டுக்கு, அதனால தான் என்னை அடிச்சுவிட்டாரு அப்படின்னு மீண்டும் பொய்யை தான் சொல்கிறாப்புல சத்யா. இதை கேட்டுட்டு நேராக போயிட்டு meena வந்து நம்ம முத்துக்கிட்ட சண்டை போடுறாங்க. muthu உண்மையை சொல்லிட்டா நல்லா இருக்கும், உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சொல்லி சமாளித்தாரு அப்படின்னா மீண்டும் muthu meena இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே ஒரு சின்ன சண்டை மாதிரி உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம முத்துவோட ஃப்ரெண்டு இருக்கிறார் இல்லையா, ஸோ அவரு கூட உண்மையை சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் நாளைய எபிசோடு ரொம்பவுமே முக்கியமான ஒரு எபிசோடாக இருக்கும். ஸோ muthu meena கிட்ட உண்மையை சொல்லிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக meena ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அம்மாக்கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் உண்மையை சொல்லி ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.